மௌத்தா போன பிள்ளையோட வாப்பா பேசுகிறேன். நான் பேசுகிறது வந்து 225க்கு 236 பேர்கியூசன் ரோட்லேருந்து நான் பேசுகிறேன். என் பேர் பாயிப். நான் இன்றைக்கு இதை பேசுகிற காரணம் வந்து டாக்டர்ஸ் மாவை கொடுத்த இந்த வாக்கு மூலத்தை வச்சு தான் நான் பேசுகிறேன். மீடியாவுக்கு டாக்டர் மாசம் கொடுத்து இதை பற்றி தான் பேசுகிறேன். டாக்டர் மாவுக்கு ஆரம்பத்தில் நேற்று கொடுத்திருந்தாங்க. பிள்ளைய லேட்டாகி போனது 4 மணி விடியத்தால் 8ஆம் தேதி 4 மணிக்கு தான் கொண்டு வந்தேன். நாங்கள் பிள்ளைய கொண்டு போனோம் வந்து 7ஆம் தேதி இரவு 10:30 மணிக்கு கொண்டு போய் கொடுத்தோம். கொண்டு போனச்சு புள்ளைய எடுத்து ட்ரீட்மெண்ட் பண்ணி இரவு வேலையில இந்த டாக்டர்ஸ் மாங்க ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. ட்ரீட்மெண்ட் பண்ணி டாக்டர்ஸ் மாங்க எழுதிட்டு சொன்னாங்க, புள்ள கொஞ்சம் இந்த தத்தமாக தான் இருக்குது, ஆனால் புள்ளைய நாங்கள் நிமோனியா தத்தையில் இருக்குது, கொஞ்சம் நாங்கள் இது பண்ணுவோம், இது பண்ணி ஆக்குவோம்னு சொல்லி தான் உள்ள இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க டாக்டர்ஸ் மாங்க. அவங்கள வச்சு பண்ணி போட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 ஹவர் ஒரு 12:30 மணிக்கெல்லாம் சொன்னாங்க வந்து டெஸ்ட் ஒன்று எடுத்து பார்த்துட்டு பிள்ளை கொரோனா பாசிட்டிவ் ஆகிக்குது. அதுக்கப்புறம் உமாவுக்கும் எடுக்கணும் பாப்பாக்கும் எடுக்கணும்னு சொல்லி உம்மாடைய பாப்பாடையும் எடுத்தாங்க. எடுத்து சொன்னாங்க உம்மாவுக்கு பாப்பாவுக்கு நெகட்டிவ் ஆகி பிள்ளை பாசிட்டிவ் ஆகிக்குதுன்னு சொல்லி கொரோனா பாசிட்டிவ்னு தான் போட்டாங்க. அப்போ நான் கேட்டேன் வந்து டாக்டர்கிட்ட நான் வச்சது வந்து உம்மாவுக்கு பாப்பாவுக்கு நெகட்டிவ் ஆகி எப்படி பிள்ளைக்கு மட்டும் பாசிட்டிவ் ஆச்சு இந்த இதை வச்ச நேரம் டாக்டர் சொன்னாங்க வந்து எங்களை ஏழுமான இந்த இதுக்கு நிமோனியான்ற இதுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணினோம். இப்போ இதாகிக்கிற சுற்றி நாங்கள் வந்து இன்னொரு டெஸ்ட் எடுக்கணும் பிள்ளைக்கு, அந்த டெஸ்ட்டை எடுப்போம். ஆனால் பிள்ளை ஐசியூவில் தான் போடணும், தனியாக தான் வைக்கணும், உமாவுக்கு கூட கிட்ட நிற்கல, தனியாக தான் பிள்ளைய வைக்கணும், ஒருத்தர் நிற்கமான எல்லாம் வீட்டுக்கு போகணும்னு சொன்னாங்க. அப்போ டாக்டரை இதை நாங்கள் வந்து கொடுத்து சரின்னு போட்டு நாங்கள் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 3:45க்கு பிள்ளைய வந்து எம்ஐசியூக்கு தான் போடணும்னாங்க. தனி ஐசியூவில் போடணும், எம்ஐசியூவில் போடணும். 3:45 தான் பிள்ளைய அங்கேருந்து எடுத்துகிட்டு எம்ஐசியூக்கு போட்டாங்க. அப்போ நாங்கள் அங்கே வச்சு கேட்டோம், நாங்கள் தனியாக நாங்கள் உமா மட்டும் சரி ஈக்கேன் தானே என்று, இல்லை ஒருத்தரும் ஈக்கையெல்லாம் போங்கன்னு சொன்னோம். அது சரி நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்த பிறகு 1:30 மணிக்கெல்லாம் கோல் அடித்தோம். கோல் அடிக்கப்போ சொன்னாங்க இன்னொரு ரிப்போர்ட் ஒன்று வரைக்குதுண்டு. கோல் நம்பர் தான் எம்ஐசி கோல் அடிச்சு தான் கேட்டு போங்க, பார்க்கறதுக்கு வரவான்னு சொன்னாங்க. நான் வீட்டுக்கு தான் இருந்தேன். கோல் அடிச்சு கேட்டேன், இன்னொரு ரிப்போர்ட் வரைக்குன்னு சொன்னாங்க. மறுபடியும் 5:30 மணிக்கெல்லாம் கோல் அடித்தோம். ரிப்போர்ட் வந்தால் புள்ளையில எந்த மாதிரி தத்தையிலையும் கேட்க கோல் அடிக்கிற நேரம் 5:30 மணிக்கு சொன்னால் புள்ள நாளே காலாக போல் புள்ள மோசம் ஏற்றிக்குது இந்த தான் சொன்னாங்க. சொல்லி போட்டு நீ 1.5 ஹவர் இல்லாமல் எனக்கு கோல் வந்து தாங்கன்னு டாக்டர் சொல்லி நாங்கள் கோல் அடித்தோம். 1.5 கோல் அடிக்க போல் டாக்டர் சொன்னால் எம்ஐசி வார்டுக்கு வாங்கண்டு. நான் அந்த வார்டுக்கு நான் தான் போனேன். எம்ஐசி வார்டுக்கு போன நேரம் டாக்டர் சொன்னால் வந்து ஃபோம் பண்ணுறது வந்து இந்த ஃபோமுக்கு சைன் ஒன்று வைங்கன்னு சொல்லி. நான் சொன்ன வந்து இந்த ஃபோமுக்கு சைன் வைக்கிறதுக்கு ஏலாண்டு, இந்த ஃபோமுக்கு சைன் வைக்கலான்னு சொன்னேன். சைன் வைக்க இருந்தால் புள்ளைய பாரந்தத்துக்காக சைன் வைக்க கேட்குறீங்கன்னு கேட்டேன். இல்லை புள்ளைய அப்படி உங்களுக்கு தரத்துக்கு ஏலா, புள்ளை எப்படியும் தர மாட்டோம், உங்களோட சைன் ஒன்று எடுக்கும், உங்களோட பிள்ளைங்க இதாக்குறதுக்கு தான் உங்களோட சைன் எடுக்கிறோம், புள்ளைய அப்படி பாருந்தாலே கொரோனா இது சுற்றி நாங்கள் வந்து அந்த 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 படி தான் நாங்கள் செய்யணும், புள்ளைய கையில் பாரம் தரத்துக்கு இல்லை உங்களோட இது படி செய்யறதுக்கு. அப்போ நான் சொன்னேன் அப்படி புள்ளைய பாரம் தரலாட்டி நான் இது பண்ண மாட்டேன், சைன் வைக்க மேலே எனக்கு நான் ஒன்றா இன்னொரு இது ஒன்று ப்ரைவேட்டை எடுத்து நான் பார்க்குறேன்.
அப்போ நான் மறுநாள் டாக்டர் மறுபடியும் கோல் அடிச்சு கொண்டு தான் சொல்லிட்டு வந்தது. இப்போ டாக்டர் அந்த இரவு கோல் அடிச்சு கொண்டு இருந்தான் பார்க்கணும். அப்போ நான் சொன்னேன், எனக்கு சைன் வைக்கல, இப்போ வந்து உன்னை பார்த்துட்டு உன்னை சைன் வைக்கிறேன், பாசிட்டிவ் வந்து சைன் வைக்கிறேன். அப்போ மறுநாள் நான் கோல் அடித்து கொண்டு நான் இந்த விஷயமாக தான் நான் தாய் கொண்டு இப்போ ப்ரைவேட்டாக எடுக்கணுமென்றதுக்காக வேண்டி. ஏன்னா உடனே நினச்ச அளவுக்கு எங்களுக்கு உடனே தாக்குறதுக்கு அந்த மாதிரி வசதியில் இருந்தவங்க இல்லை நாங்கள், சரியா? அதனால தான் நான் அதை மூலமாக சரி எங்களை சரி தாக்கி கொண்டு தாசை உதவி பண்ணுவாங்கன்னு எத்தனை பேர் முன்னுக்காவினாங்க. முன்னுக்காவி வெளியால் தான் தாக்கி கொண்டு தேடிக்கொண்டு இருந்தாங்க. அப்போ ப்ரைவேட் டாக்டர் கிட்ட போய் கேட்டால் நாங்கள் ப்ரைவேட் டாக்டர் வந்து வரையலாண்டுட்டாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எங்களுக்கு அப்படி ப்ரைவேட்டாக எடுக்கிறதுக்கு இயலான்னு அவங்க சொல்லிட்டாங்க. சாம்பிள் இருந்தால் எடுத்துவாங்கன்னு சொல்லி இங்கே வந்து இவங்க சாம்பிள் தரப்போகிறது இல்லை. இதை பற்றி நாங்கள் இங்கே அங்கே தாக்கி கொண்டு இருக்கிற நேரம் வீட்டுக்கு வந்து இந்த இதை கொடுத்துட்டு பேசியா மூணு செட்டு மூணுல மூணரைக்குள்ளால இந்த மரண இந்த சாத்திக்கையும் கொரோனா சைன் வச்சு இந்த சாத்திக்கையும் கொரோனா பாசிட்டிவ்ன்ற இந்த லெட்டரையும் வீட்டில் கொடுத்துட்டு பேசிக்கிறாங்க. இது ரெண்டையும் வீட்டில் வந்து கொடுத்துட்டு பேசியா கொரோனா சைன் வச்சுக்கிறாரு, வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு பேசியா. அப்போ நாங்கள் இதை எடுத்து போட்டு அங்களுக்கு எங்களுக்கு 1:30 மணிக்கு வர சொன்னாங்க. அப்போ நான் அங்களுக்கு நாங்கள் போகிறோம். மறுபடியும் கோல் வந்த நேரம் நாங்கள் எங்களுக்கு போகிறோம். போகல மறுபடியும் அதே ஆஸ்பத்திரி மோச்சரிக்கிற வர சொன்னவங்க மறுபடியும் சைன் வைங்கன்னு தான் நிற்கிறாங்க. நாங்கள் சைன் வைக்க புள்ளைய தரத்துக்காக சைன் வைக்க மறுபடியும் கேட்டோம். இது என்னத்துக்காக நான் இதை சொல்கிறேன்டா வந்து இப்போ டாக்டர்ஸ் வந்து மீடியா இது கொடுத்திருந்தா சுவர்ணவாணி மீடியா கொடுத்திருக்கிறாரு. டாக்டர்ஸ் வந்து பார்த்திப்பீங்க எல்லாரும், யாரும் புள்ளி எடுக்கிறதுக்கு வரல. அதனால தான் நாங்கள் எங்களோட இதால் எங்களோட கவர்மெண்ட் இதாலே நாங்கள் புள்ளி எடுக்கிறதுக்கு போட்டோம். அந்த பச்சை புள்ளைய யாரும் எடுக்கிறதுக்கு வரலன்னு இப்படி ஒரு பச்சை அமராமல் பொய்யத்தான் அவர் சொல்லிக்கிறாரு தெரியுமா? நாங்கள் இது ரெண்டு தரக்க வர சொல்லி இரண்டு திப்பு பேத்தும் எங்களுக்கு புள்ளைய தரத்துக்கு சைனை தான் வச்சுட்டு போவோங்க, புல்லை தர மாட்டோம்னு தான் அவங்க உறுதியாக சொன்னாங்க. புள்ளைய அப்படி தர மாட்டோம், புள்ளைய தாரேன்னா நாங்கள் அண்டண்டே புள்ளைய கையில் எடுத்துப்போம். அப்போ நாங்கள் சொன்னோம், நாங்கள் எங்களோட மூலமாக அடக்கம் செய்யறதுக்கு சரி எங்களுக்கு இது ஆக்குங்க, நாங்கள் நாலஞ்சு வந்து அதுக்கு அப்படி ஆளுங்க செய்ய நாங்கள் செய்கிறது தான் செய்யலும் இந்த பின் அந்த முன் கேட் வழியாக பின் சின்ன பொருளை கேட் வழியாக தான் ஆம்புலன்ஸில் ஏற்றுறாங்க என்று எங்களுக்கு நியூஸ் ஒன்று கிடைச்சிச்சு. எங்கள் பொருளை கணத்தை கொண்டு போகிறாங்க, பொருளை கணத்தைக்கு எடுத்துன்னு போகிறான் நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டுச்சு. அதை வச்சு நாங்கள் பொருளை கணத்தை கொண்டு போகிறாங்களா நாங்கள் போகல. ஆம்புலன்ஸ் வந்து உள்ளுக்கு இருந்து எங்களுக்கு மறுபடியும் கோல் அடிக்கிறாங்க. நாங்கள் பார்த்தோங்க, நீங்கள் வாரேன்னு சொன்னீங்க, வரல, நாங்கள் இங்கே கணத்தை கொண்டு வந்துட்டோம், நாங்கள் இப்போ டாக்டருக்கு கணத்தை கொண்டு வந்துட்டோம், நீங்கள் வாரீங்களான்னு கேட்டு. அப்போ எங்களை இந்த சகோதரர்கள் போனாங்க. அங்கே கேட்டாங்க, இது என்னது, எதுக்கு நீங்கள் இப்போ அவசரமாக கொண்டு வந்தீங்க, உமா வாப்பாட சைனும் இல்லாமல் நீங்கள் எப்படி? இல்லை அவங்க சொல்கிறாங்க உமா வாப்பாட சைன் இல்லை, இப்போ மீதி ஆவிக்குது, 24 மணி நேரத்துக்குள்ளால யாரும் எடுக்கலாட்டி எங்களோட வேலையை நாங்கள் பற்ற வச்சு போடுறதுக்கு வந்து. அப்போ நாங்கள் கேட்ட மகளுக்கு இந்த ஃபேஸ்புக் இதில் நீங்கள் எல்லாம் பார்த்துப்பீங்க. அவங்களுக்கு நாங்கள் பேசுகிறத அவங்களை நாங்கள் கேட்டோம். அப்போ ஏற்கனவே 19 மையம் இருக்குது ஆஸ்பத்திரியில், அதுக்கு இவ்வளோ நாள் எடுக்காத இது இப்போ இந்த புள்ளிட இது விஷயத்தில் என்ன அவசரமாக இப்போ எடுக்கிறீங்க? இல்லை இல்லை, இப்போ நீதி ஆவிக்குது, அதுக்கு அதனால தான் எடுக்கிறோம்னு சொல்லி அவங்களும் இந்த ரிப்போர்ட்டை தான் காட்டினாங்க. நாங்கள் இப்போ காட்டின ரிப்போர்ட்டை தான் கோவிட்-19 கோவிட் வந்து பாசிட்டிவ் ஆவிக்கு இந்த ரிப்போர்ட்டை தான் அவங்களும் காட்டினாங்க. இப்போ இந்த கொரோனாவும் எங்களோட இது இல்லாமல் அவரும் சைன் வச்சு தான் கொடுத்திருக்காரு. எங்களுக்கு புள்ளைய காட்டையும் இல்லை, எங்களோட புள்ளையா ஒன்றுமே எங்களுக்கு தெரியா, பெட்லேத்தை போல தாக்கையும் இல்லை, ஒன்றுமே தெரியா. நாங்கள் போகிற நேரம் அவங்களுக்கு தாக்கி போட்டு சாம்பலை தான் தூக்கி தாராங்க கையில், இந்த சாம்பலை எடுத்துக்கொண்டு போவாங்க. நாங்கள் சொன்னோம் சாம்பல் புள்ளையே எங்களுக்கு தாக்கலை, புள்ளைய காட்ட கூட இல்லை, சாம்பல் என்னத்துக்கு, சாம்பலை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சாம்பலை நாங்கள் கையில் கொடுத்துட்டு நாங்கள் வெளியேறிக்கிட்டோம். இதை நான் என்னத்துக்கு சொல்ல காரணம் என்றால் வந்து இந்த டாக்டர்ஸ் சொன்னார், இந்த வீடியோ கொடுத்துக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் கொடுத்ததுக்கு காரணம். இந்த டாக்டர் சொன்ன பொய்க்காக வேண்டிதான், இந்த யாரும் எடுக்க வரலன்ற சொன்ன பொய்க்குதே அதுக்காக வேண்டிதான். ஏன்டா இதை பார்க்குறவங்க எல்லாம் நினைப்பாங்க, அது டாக்டர் சொன்னதை இந்த பச்சை புள்ளைய யாரும் எடுக்க போகலையா, இந்த புள்ள வானன்னு சொல்லி சும்மா இந்திக்கிறாங்கன்னு நினைக்கப்படாதுன்றதுக்காக வேண்டி தான் நான் வீடியோ சொல்கிறேன். இந்த டாக்டர் சொன்ன பொய்யை தாக்குறதுக்காக தான். அப்படி அபரமான பொய் தான் டாக்டர் சொல்லிக்கிறாரு. இதை பற்றி யாரும் எனக்கு தெரிஞ்சு கொள்ளணும்னா, என்னோட பேசிக்கொள்ளணுமெண்டா என் ஃபோன் நம்பருக்கு அடிங்க 0756503448. இதை பற்றி யார் பேசுவேன் என் நம்பருக்கு அடிங்க. ஏன்டா இதை நான் பேச சொல்ல காரணம் இதே மாதிரி யாருக்கும் எந்த பிள்ளைகளுக்கும் இது இனிமேல் நடக்கப்படாது என்றதுக்காக தான் இதை நான் இதுக்கு கொடுக்குறேன்.